வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். குறைந்த விலையில் பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நேரடி விற்பனைங்க, புரோக்கர் கமிஷன் இல்லை. நிஷா ஆப்பிள் கார்டனுங்க. இடம் எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் to சென்னை பைபாஸ் ரோடில் மேட்டுப்பட்டி கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கும். ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே அஜாயினாக பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து ரோடு போகும். அந்த ரோடு பார்த்தீங்கன்னா சேத்துக்குட்டை வெள்ளாளகுண்டம் போகிற வழி. உங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து பைபாஸ் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் இடங்க. பாருங்கள், இந்த இடத்துல தான் ஒரு பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடம் டிடிசிபி அப்ரூவ்டு இடங்க. வடக்கு திசையை பார்த்த மாதிரி பிளாட்டுங்க. முப்பதுக்கு நாற்பது மொத்த சதுரடி நிலம் ஆயிரத்தி இரநூறு சதுரடிங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியின் விலை ஆறுநூறுவா தாங்க. ஒரு சதுரடியின் விலை ஆறுநூறுவா தாங்க. வடக்கு திசை முப்பதுக்கு நாற்பது ஆயிரத்தி இரநூறு சதுரடி நிலங்க. இந்த இடத்துல ஒரு பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மேட்டுப்பட்டி கவர்மெண்ட் ஸ்கூலு பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் இடங்க. நிஷா ஆப்பிள் கார்டன் நேரடி விற்பனைங்க. பாருங்கள், ஆஃபீஸ் நம்பர் தான், ஆஃபீஸ் ஸ்டாஃப் தான் எடுத்து பேசுவாங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனடியாக கிரையம் பண்ணிக்கலாங்க. உடனடி கிரையம் செய்கிறவங்களுக்கு பத்திரப்பதிவு இலவசமாக பண்ணி கொடுத்துறாங்க. நன்றி, வணக்கம்.